உடலுக்கு தேவையான எல்லா விதமான விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் இந்த காயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம வெயிட் லாஸுக்கு, அதுக்கப்புறமா சுகருக்கு, பிளட் ப்ரெஷருக்கு நிறைய விதமான பெனிஃபிட்ஸ்லாம் இந்த காயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் காராமணி பீன்ஸ், தட்டைப்பயிர் கூட சில பேர் சொல்கிறாங்க, லாங் பீன்ஸ் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் my TV families. இந்த காய் வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்காக இந்த தட்டைப்பயிரை அந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெஷர் குக்கர் வச்சிடலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி. ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கலர் மாறின பிறகு ஒரு சின்ன ஸ்பூனில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிறுபயிறு வந்து ஒரு 50 கிராம் நான் எடுத்திருக்கேன். சிறுபருப்பு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம், ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுலேயே சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி வரும்போது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு 250 கிராம் நான் வந்து இந்த பீன்ஸ் எடுத்திருக்கேன், காராமணி பீன்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது விலையும் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கட்டு 20 ருபீஸ் அந்த மாதிரி தான் வரும். ஆனால் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு, நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து நம்ம தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடகடன்னு நம்ம செஞ்சிடலாம். லஞ்சுக்கு பசங்களுக்கு, ஹஸ்பண்ட்க்கு எல்லாருக்கும் நம்ம பேக் பண்ணிடலாம். தேங்காய் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம எடுத்து நல்லா நைஸாக நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியும் நம்ம ஆட் பண்ணலாம். நம்ம கொஞ்சம் கிரேவியாக குழம்பு மாதிரி தான் இது வைக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூளை தூவிட்டு ஒரு 3 விசில் நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். 3 விசில் நம்மளுக்கு ஸ்டீம் போயிட்ட பிறகு ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வெந்து சூப்பராக நம்மளுக்கு பூ போல் வெந்துடும். அந்த தால் பயிறு எல்லாமே வெந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக டேஸ்டியாக மாற்றணுன்னா ஒரு 2 முட்டை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம சிம்மில் வச்சு மூடியை மேலாப்பில் நம்ம மூடி வச்சிடலாம். ரொம்ப க்ளோஸ் பண்ண வேணாம். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம முட்டை நல்லா வெந்துடும், திருப்பி போட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு சூப்பரான தட்டைப்பயிறு சிறுபருப்பு போட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவி வந்து ரைஸுக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. ஆயிலும் நம்ம கம்மியாக வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நான் இதுதான் என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு வந்து நான் லஞ்ச் பேக் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம வந்து முட்டை இருக்கிறதுனால அப்பளம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். முட்டை நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்து வெந்துடுச்சு உள்ளே. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்மளுக்கு கிரேவியாக நம்ம கொஞ்சம் வச்சோன்னா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிவிடுங்க.